ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஸ்லோகங்கள் அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது அறுநூற்றி எழுபது ஆகியவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். இப்படி இருக்க அறுநூற்றி அறுபத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். உத்திஷ்ய காமபி கதிம் மணிபாதரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சரணே வினிவேசிதாத்மா பிராயோ ஹரின்மணிருச்சா திருடபக்திபந்தா பாதுஷ்கரோ பிராதுஷ்கரோதி பிராதுஷ்கரோதி பவதி துளசி வனானி. உத்திஷ்ய காமபி கதிம் மணிபாதரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சரணே வினிவேசிதாத்மா பிராயோ ஹரின்மணிருச்சா திருடபக்திபந்தா பிராதுஷ்கரோதி பவதி துளசி வனானி. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு அர்த்தம்? மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே பவதி தேவரீர் ஹரின் மணி ருச்சா மரகத கற்களின் பச்சை நிறத்தால் பிராயோ அருகில் இருக்கும் துளசி வனானி துளசி தோட்டங்களை, வனானின்னா காடுன்னு அர்த்தம், கொஞ்சம் தோட்டம் போட்டால் கொஞ்சம் கௌரவமாக இருக்குன்னு துளசி தோட்டங்களை பிராதுஷ்கரோதி எங்களுக்கு காட்டுகிறீர். உம்முடைய பச்சை நிறத்தால் அருகில் இருக்கிற துளசி வனங்களை எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர்கள். ஆச்சா. கதிம் புத்திஷ எவரோ ஒருவர் மோட்ச சம்பந்த சம்பத்தை வேண்டி, மோட்ச சம்பந்தங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டேன்னா கதிம் புத்திஷ்ய அதான் மோட்ச மோட்ச சம்பந்தத்தை வேண்டி கரெக்டா ரங்கேஸ்வர ரங்கேஸ்வரஸ்ய சரணே ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளில் திருட பக்தி பந்தா தீவிர பக்தியோடு வினிவேசித காமபியாத்மா மிக்க வினயத்தோடும் பணிவோடும் வணங்குகின்ற ஏதோ ஒரு ஆத்மாவையும் பிராதுஷ்கரோதி எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர். அதாவது ரெண்டு விஷயத்த பாதரட்சை காமிக்கிறது கொடுக்கறது. பாதரட்சைன்னா அந்த மரகத கற்களின் பச்சை ஒளியினால் நாம் பார்க்குறோம். ஒன்று அருகில் இருக்கும் துளசி வனானி. பிராதுஷ்கரோதி அப்படின்னா பிரிங்கிங் டு லைட் அப்படின்னு இங்கிலீஷில் அர்த்தம் போட்டிருக்கு, சரியா? அதே அது ஒன்று. அதுக்கப்புறம் எவர் ஒருவர் கதிம் கதிம் உத்திஷ, எவரோ ஒருவர் மோட்ச சம்பந்தத்தை வேண்டி ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளில் தீவிர பக்தியோடு மிக்க வினயத்தோடும் பணிவோடும் வணங்குகின்ற அந்த ஆத்மாவை காமப்பி ஆத்மா அவையும் காட்டுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு. உத்திஷ்ய காமபி கதிம் மணிபாதரக்ஷே ரங்கேஸ்வரஸ்ய சரணே வினிர்வேசிதாத்மா பிராயோ ஹரின்மணிருச்சாம் திருடபக்திபந்தா பிராதுஷ்கரோதி பவதி துளசி வனானி. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். அறுநூற்றி எழுபதாவது ஸ்லோகம். சேவார்த்தம் ஆகதவதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சூடாமணி பிரகரசாலிஷு மௌலிஷு த்வம் சம்வர்த்தயசி அசுரமர்தன பாதரக்ஷே ஸ்வேன அஸ்மகர்ப்பசகசா சுகபந்தி சுக பங்கி சோபாம். சேவார்த்தம் ஆகதவதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சூடாமணி பிரகரசாலிஷு மௌலிஷு த்வம் சம்வர்த்தயசி அசுரமர்தன பாதரக்ஷே ஸ்வேன அஸ்மகர்ப்பசகசா சுக பங்கி சோபாம். சுகபங்கின்னா கிளியினுடைய வரிசையை காட்டுகிறதாம் இந்த மரகத பச்சை. எப்படி இருப்பாங்க? அசுரமர்தன பாதரக்ஷே, அசுரர்களை அழிக்கும் பெருமானின் பாதரக்ஷே. அர்த்தமானது அசுரமர்தன பாதரக்ஷே த்ரீதச ஈஸ்வராணாம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களின் தலைவனும் சேவார்த்தம் ஆகவ ஆகதவதாம் உமக்கு கைங்கரியம் செய்வதற்காக வருகிறார்கள். தேவர்கள் வந்து பாதுரட்சைக்கு கைங்கரியம் செய்வதற்காக வருகிறார்கள். அதுதான். அப்போ த்ரிதச ஈஸ்வராணாம் மௌலிஷு தேவர்களுடைய தலையில் சூடாமணி மாணிக்க கற்கள் பதிந்த கிரீடங்களால் பிரகரசாலிஷு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது தேவர்கள் கிரீடங்கள் அணிந்திருக்கிறார்கள். கிரீடத்தில் மாணிக்க கற்கள் இருக்குது. மாணிக்க கற்களுடைய நிறம் சிவப்புன்னு நமக்கு தெரியும். இப்போ மாணிக்க கற்களின் சிவந்த பிரகாசத்தோடு ஸ்வேன அஸ்மகர்ப்ப மசகசா உமது மரகத கற்களின் பச்சை வண்ணம், இங்கே சகசா இருக்குது, மகசா இருக்குது, அந்த பச்சை வண்ணம் நம்ம சேர்த்துக்கிறோம். அஸ்மகர்ப்ப அப்படின்னா உம்மோ உம்மில் பதிந்திருக்கிற அந்த பச்சை வண்ணத்தோடு ம மரகத பச்சையோடு சுக பங்கி சோபாம் பசுமை நிலத்தில் வரிசையாக அமர்ந்திருக்கும் பச்சை கிளிகள் கூட்டத்தை போல். சுக பங்கி தான் போட்டிருக்கு. சுகம்னா கிளிகள், பங்கினா வரிசைகள், சோபாம்னா அந்த அழகு, அந்த அழகோடு நாமளாக சேர்த்துக்கிறோம் பச்சை நிலத்தில். ஏன்னா இந்த மரகத பச்சை இது இந்த சிவப்பாக இருக்க அந்த சிவந்த மாணிக்க ஒளி வீசுகின்ற அது எப்படி இருக்குன்னு கேட்டால் சிவந்த நெற்கதிர்கள் இருக்கிற ஒரு நிலம் மாதிரி இருக்குது. அந்த பசுமையான நிலத்தில் வரிசையாக அமர்ந்திருக்கும் பச்சை கிளியின் கூட்டத்தை போல சம்வர்த்தயசி அழகாக கலக்கிறது. திருப்பி ஒரு தடவை படிச்சுடலாம் மொத்தமாக அர்த்தத்தையும். அசுரர்களை அழிக்கும் பெருமானின் பாதரட்சை முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களின் தலைவனும் உமக்கு கைங்கரியம் செய்வதற்காக வருகிறார்கள். தேவர்களின் தலைகள் சூடாமணி மாணிக்க கற்கள் பதிந்த கிரீடங்களால், நம்ம மாணிக்க கற்கள் சேர்த்துக்கிறோம், அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மாணிக்க கற்களின் சிவந்த பிரகாசத்தோடு உமது மரகத பச்சைகள் பச்சை வண்ணம் பசுமை நிலத்தில் வரிசையாக அமர்ந்திருக்கும் பச்சை கிளிகள் கூட்டம் போல அழகாக தெரிகிறது. கிளிகள் கூட்டம் போல அழகாக தெரிகிறதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு தடவை படிச்சுடலாமா? இதுதான் அப்படி இருக்குது. சேவார்த்தம் ஆகதவதாம் த்ரிதச ஈஸ்வராணாம் சூடாமணி பிரகரசாலிஷு மௌலிஷு த்வம் சம்வர்த்தயசி அசுரமர்தன பாதரக்ஷே ஸ்வேன அஸ்மகர்ப்பசகசா சுகபங்கி சோபாம்.
இந்த சுகப்பங்கின்னா பச்சை கிளிகள், ஏன்னா மரகத பச்சை. அங்கே இருக்கிற பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னா நெல் வயல் அது, அதில் நெற்கள் முளைத்திருக்கின்றன. அந்த அது ஒரு மாதிரியான சிவப்பு கலர். அந்த சிவப்பு கலர் எங்கேருந்து வருது? இந்த தேவர்களின் தலையில் இருக்கும் கிரீடத்தில் இருக்கும் மாணிக்க கற்களிலிருந்து வருகிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.